அஷ்டலக்ஷ்மிகளான எட்டு லக்ஷ்மிகளும் ஒரே கோயிலில் காட்சி தராங்கன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? இந்த கோயில் எங்கே அமைஞ்சிருக்குன்னா, சென்னையில் இருக்கிற பெசன்ட் நகர் பகுதியில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலோட பேரே அஷ்டலக்ஷ்மி திருக்கோயில் தான். இந்த கோயிலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
సరే ద సార దర దర స సర గ ర సార దర గ ర ర ర సర సర సార రే రే స గ ర గ మ మ బ ద బ మ ద ర స ర గ the the బ ల స ర స ర స ర గో. శ్రీ శ్రీనివాస గోవింద శ్రీ వెంకటేశ గోవింద భక్తవత్సల గోవింద భాగవత ప్రియ గోవింద గోవింద హరి గోవింద గోకులనందన గోవింద నిత్య నిర్మల గోవింద నీలమేఘశ్యమా గోవింద.
பெசன்ட் நகர் பகுதியில் அமைஞ்சிருக்க எலியட்ஸ் பீச் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த எலியட்ஸ் பீச் பக்கத்துலேயே ஒரு அற்புதமான கோயில் அமைஞ்சிருக்கு. அதுதான் அஷ்டலக்ஷ்மி திருக்கோயில். இந்த கோயிலில் அஷ்டலக்ஷ்மிகளான எட்டு லக்ஷ்மிகளும் ஒரு சேர காட்சி தராங்க. இந்த கோயிலுடைய மூலவர் லக்ஷ்மியும் நாராயணரும் தான். ஆனால் அவங்கள சுற்றி எட்டு லக்ஷ்மிகளும் அமைஞ்சிருக்காங்க. இந்த கோயில் மூன்று தளத்தில் அமைஞ்சிருக்கு. தரை தளத்தில் லக்ஷ்மி நாராயணர் காட்சி தராங்க. மூலவர் சன்னதிக்கு பின்புறமும் இடதுபுறமும் மற்றும் வலதுபுறமும் லக்ஷ்மி சன்னதிகள் அமைஞ்சிருக்கு. அப்படியே முதல் தளத்திற்கு போனால் அங்கே நான்கு லக்ஷ்மிகள் காட்சி தராங்க. அதுக்கு மேலே மூணாவது தளத்துக்கு போகும்போது அது கோபுர உச்சி அடையுது. அந்த கோபுர உச்சியில் செல்வத்துக்கு அதிபதியான தனலக்ஷ்மி காட்சி தராங்க. இப்படி எட்டு லக்ஷ்மிகளும் ஒரே கோபுரத்துக்கு கீழே ஒரே கோயிலில் காட்சி தராங்க. இரண்டாவது தளத்துக்கு நீங்கள் வந்து அடையும் பொழுது அங்கே இந்த மாதிரி மொட்டை மாடி போன்ற அமைப்பு இருக்குது. அந்த இடத்துலேருந்து நீங்கள் கடற்கரையை அழகாக ரசிக்கலாம். இங்கேருந்து பார்க்கும்போது மொத்த பெசன்ட் நகர் பகுதியும் அழகாகவே தெரியுது. அதுதான் நீங்கள் இப்போ இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க.
இது நம்ம நார்மலாக போகிற கோயில்கள் மாதிரி இல்லாமல் ரொம்பவே வித்தியாசமாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா கோயில்களில் பெரும்பாலும் இந்த ஃப்ளோர் ஃப்ளோராக ஏறுற அமைப்பு இருக்காது. எல்லாமே தரைத்தளத்தில் தான் அமைஞ்சிருக்கும். மிகப்பெரிய கோபுரங்கள், கொடிமரங்கள்லாம் இருந்தாலும் நம்ம தரைத்தளத்தில் இருந்து தான் கடவுளை தரிசனம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த கோயிலில் நீங்கள் மூணு ஃப்ளோர் ஏறி மேலே போய் சாமியை தரிசனம் பண்ணுற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பெரும்பாலும் கோயில்களில் கோபுரத்து மேலே ஏற விட மாட்டாங்க. ஆனால் இந்த கோபுரத்துக்குள்ளே தான் எல்லா லக்ஷ்மி சன்னதிகளும் அமைஞ்சிருக்கு.
Padmavati Priya Govinda, Prasannamurthy Govinda, Abhayahasta Govinda, Matsyavatara Govinda, Govinda Hari Govinda, Gokula Nandana Govinda.
இந்த கோயிலில் அஷ்டலக்ஷ்மிகளுக்கு மட்டும் சன்னதி இல்லாமல் ரொம்பவே வித்தியாசமான சன்னதிகள் எல்லாம் அமைஞ்சிருக்கு. பெருமாள் கோயில்களில் தசாவதாரம் தூணில் செதுக்கப்பட்டிருக்கும். ஆனால் இந்த கோயிலில் தசாவதாரத்துக்கு தனி சன்னதியே இருக்குது. அதுதான் இங்கே இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. பெருமாளுடைய பத்து அவதாரங்களை இந்த சன்னதியில் நீங்கள் தரிசிக்கலாம். இப்போது இந்த கோயிலில் இருக்கிற அஷ்டலக்ஷ்மிகளை பற்றி நம்ம இப்போ பார்த்துருவோம். இவங்க தான் கஜலக்ஷ்மி. இரண்டு யானைகளுக்கு மத்தியில் அழகாக காட்சி தராங்க. அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது சந்தான லக்ஷ்மி. இவங்க குழந்தை வரம் தர லக்ஷ்மியாக நம்பப்படுது. அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது விஜயலக்ஷ்மி. இவங்க வெற்றியை தர லக்ஷ்மியாக நம்பப்படுது. அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது வித்யாலக்ஷ்மி. இவங்க கல்விக்கு அதிபதியாக திகழ்கிறாங்க. அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது தான் தனலக்ஷ்மி. இவங்க தான் செல்வத்துக்கே அதிபதி. இவங்க தான் இந்த கோயிலுடைய உச்சியில் காட்சி தராங்க. இவங்க இரண்டாவது தளத்தில் காட்சி தராங்க. இவங்க தான் ஆதிலக்ஷ்மி. பாற்கடலை கடையும் போது முதல்ல வந்த லக்ஷ்மி இவங்க தான். இவங்க தான் தானிய லக்ஷ்மி, உணவுக்கான அதிபதி. இவங்களை வணங்கினா நமக்கு வாழ்க்கை ஃபுல்லாக உணவு கிடைக்கும்னு நம்பப்படுது. கடைசியாக பார்த்துட்டு இருக்கவங்க தான் தைரிய லக்ஷ்மி. இவங்களுடைய சந்நிதி கடைசியாக தான் அமைஞ்சிருக்கு. அதுக்கு ஒரு காரணம் சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்த ஏழு லக்ஷ்மியும் நம்ம கூட இல்லைனாலும் எட்டாவதாக இந்த தைரிய லக்ஷ்மி நம்ம கூட இருந்தால் மற்ற எல்லா லக்ஷ்மியும் நமக்கு வந்து சேருவாங்கன்றது தான் அதனுடைய அர்த்தம். அதனால தான் இவங்களோட சந்நிதி கடைசியாக அமைஞ்சிருக்காங்க.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் இந்த கோயிலில் அமைஞ்சிருக்க எட்டு லக்ஷ்மிகளுடைய திருவுருவ சிலை. இவங்க தான் இந்த கோயிலில் அருள் பாலிக்கிறாங்க. இவங்களை வணங்கினா நான் முன்பு சொன்னது போல் எல்லா செல்வங்களும் நம்மளை வந்து சேரும் அப்படின்றது தான் நம்பிக்கை. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் இந்த கோயிலுடைய மூலவர் நாராயணன் மற்றும் லக்ஷ்மி. இங்கே கிட்டத்தட்ட ஒம்பது அடிக்கு மேலே இந்த நாராயணனும் லக்ஷ்மியும் காட்சி தராங்க. ரொம்பவே பெரிய சிலையாக ரொம்பவே அற்புதமாக இந்த கோயிலில் அமைச்சிருக்காங்க. இந்த சிலைக்கு சுற்றி தான் அந்த அஷ்டலக்ஷ்மியும் அருள் பாலிக்கிறாங்க. முதல்ல இவங்க ரெண்டு பேரையும் தரிசனம் பண்ணதுக்கு அப்புறமா தான் மற்ற எட்டு லக்ஷ்மிகளையும் நம்ம போய் தரிசிச்சுட்டு வரா மாதிரி இந்த கோயிலோட அமைப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் சக்கரத்தாழ்வார் சன்னதியும் இருக்குது. இது ரொம்பவே பெரிய சிலையாக இங்கே அமைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஏழு அடிக்கு மேலே சக்கரத்தாழ்வார் சிலையும் இங்கே இருக்குது. அவருக்கு பின்புறமாக நரசிம்மர் சன்னதியும் இருக்குது. சக்கரத்தாழ்வாரும் நரசிம்மரும் ஒரே சன்னதியில் இந்த கோயிலில் காட்சி தராங்க. இந்த கோயிலில் சமீபத்தில் தான் ரொம்ப பிரம்மாண்டமாக குடமுழுக்கு நடைபெற்றது. தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக ரொம்பவே பிரம்மாண்டமாக இந்த கோயிலை புனரமைப்பு பண்ணி ரொம்ப பிரம்மாண்டமாக இங்கே கும்பாபிஷேகமும் நடத்தினாங்க. இந்த கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் இந்த கோயில் ரொம்பவே புது பொலிவாக மாறிடுச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா இது கடற்கரை ஒட்டி அமையிறதுனால இந்த கோயில் ரொம்பவே சிதிலமடைஞ்சு இருந்தது. ஆனால் இப்போது ரொம்பவே புது பொலிவோட காட்சி தருது. இங்கே குருவாயூரப்பருக்கு தனி சன்னதி இருக்குது. ஆனால் குருவாயூரில் ரொம்ப சின்ன சிலையாக இருக்கும். ஆனால் இந்த கோயிலில் கிட்டத்தட்ட ஒம்பது அடிக்கு மேலே பெரிய குருவாயூரப்பன் காட்சி தராரு. இது மட்டும் இல்லாமல் இங்கே ஹனுமன் சன்னதி இருக்குது. அது இல்லாமல் தன்வந்திரிக்கு தனி சன்னதி இருக்குது. தன்வந்திரியை பெரும்பாலும் கோயில்களில் நம்மளால் பார்க்க முடியாது. இவர் மருத்துவத்திற்கான கடவுள். பாற்கடலை கடையும் போது வெளிவந்த தன்வந்திரி கையில் அமிர்த கலசத்தையும் அட்டை பூச்சியையும் கையில் வச்சிருப்பார். இவர் தீராத நோய்களையும் தீர்த்து வைப்பார் அப்படின்றதான் நம்பிக்கை. இவருடைய சந்நிதியும் இந்த கோயிலில் அமைஞ்சிருக்கு. நம்ம இந்த வீடியோ முடிவுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த கோவிலை பற்றின தகவல் நான் ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தா மறக்காமல் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கோவிலுக்கு நீங்கள் ஏற்கனவே வந்திருந்தாலும் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. மறக்காமல் என்னோடய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல் கண்டென்ட்டை என்னால் போட முடியும். உங்கள் ஆதரவு எனக்கு எப்போதும் தேவை. Thank you so much for வாட்சிங்.